கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நோய் பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 5 வயதில் நீரால் ஏற்படும் பாதிப்புகள், 7 வயதில் நெருப்பால் பாதிப்புகள், 10 வயதில் உயரமான இடத்திலிருந்து தவறி விழும் விபத்துகள், 11 வயதில் வாகன விபத்துகள், 23 வயதில் பால்வினை நோய்கள், 50 மற்றும் 55 வயதில் குடல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், 60 வயதில் மூலவியாதியால் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு நோய் பலன். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு நல்ல பசி இருக்கும், ஆனால் சாப்பிடும் ஒழுங்குமுறை இல்லை. இதனால் பல் நோய்கள் அடிக்கடி ஏற்படும். கண்பார்வை மங்குதல், வாயு கோளாறு, மூல உபத்திரவம், மூளை காய்ச்சல், மலேரியா, குளிர்ஜுரம், மெனிஞ்சைடிஸ், மூளை தொடர்பான நோய் ஆகியவை ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிறு சிறு விபத்துகளால் காயங்கள் ஏற்படலாம். எனவே உடல் நலத்தை சிறப்பாக பாதுகாக்க வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவான நோய்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தலைவலி, நெற்றி, புருவம், இமைகள் மற்றும் இவற்றின் மேல் வலி உணர்தல், இரத்த அழுத்த கோளாறு, இதய நோய், ஒற்றை தலைவலி, உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள், கண்கள் மற்றும் காதுகளுக்கான பாதிப்புகள் ஏற்படலாம். இது மருத்துவ செலவுகளை அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு நோய் பலன். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் உடல் நலத்திற்கு பாதுகாப்பு தேவை. அதிக வேலைப்பளு மற்றும் மன அமைதியின்மை உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடும். ஜாதகத்தில் கெட்ட கிரக அமைப்பு இருந்தால் குஷ்டரோகம் போன்ற தோல் நோய்கள் ஏற்படக்கூடும். எனவே உடல் ஆரோக்கியத்திற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அவசியம்.